மீண்டும் ஒரு ராமாயண கிளைக்கதையுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ராமரின் பிறப்புக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் இந்திரன் ராமரின் பிறப்புக்கு எப்படி காரணமாயிருந்தார்ன்றதை இந்த பதிவில் பார்த்தெல்லாம். வணக்கம் and welcome to top ten stories. நான் உங்கள் யமுனாகிரி. மூன்று லோகங்களையும் ஆண்ட ராவணன் தேவர்களையும் நவகிரகங்களையும் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார். அவரவர் தர்மத்தின்படி பணியை செய்ய விடாமல் அவர் தம் கட்டளைக்கு இணங்கும்படி நவகிரகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்தினார். இதனால் அவதியுற்ற தேவர்கள் பிரம்மாவை காண செல்கின்றனர். பிரம்மாவிடம், பிரம்மதேவரே, ராவணனின் பிடியில் இருந்து எங்களுக்கு எப்போது விடுதலை கிடைக்கும்? அவர் எங்கள் பணியை செய்ய விடாமல் தடுக்கிறார். ராவணனின் எண்ணப்படி நாங்கள் நடந்து கொண்டால் காலநிலையில் பெரிதும் மாற்றங்கள் ஏற்படும். இதனால் பூலோகத்திலுள்ள அனைத்து ஜீவராசிகளும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகும். நாங்கள் செய்வதறியாது நிற்கின்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பிரம்மா, கவலை வேண்டாம், விஷ்ணுவின் அவதாரமான ராம அவதாரம் தோன்றக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. அனைவரும் வைகுண்டம் சென்று விஷ்ணு பகவானை காணுங்கள். ஏற்பட்ட இன்னல்களுக்கு தீர்வளிக்கக்கூடியவர் அவர் ஒருவரே அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அனைவரும் வைகுண்டம் விரைந்தனர். அப்போது அங்கு திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவரும் வந்தடைகிறார். அனைவரும் தன்னை காண வந்திருப்பதை உணர்ந்த மகாவிஷ்ணு தியானத்திலிருந்து கண் விழிக்கிறார். தேவர்கள் அனைவரும் அவர்களது கோரிக்கையை மகாவிஷ்ணுவிடம் முன்வைத்தனர். அதற்கு மகாவிஷ்ணு, அனைவரும் எதிர்பார்க்கும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட எனது மானுட அவதாரம் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லி நாரத முனிவரை பார்க்கிறார். மகாவிஷ்ணுவின் கண்ணசைவை புரிந்து கொண்ட நாரதர் அங்கிருந்து புறப்பட்டார். தேவர்களும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து புறப்பட்டனர். வைகுண்டத்திலிருந்து புறப்பட்ட நாரத முனிவர் பூலோகத்தில் கோசலை நாட்டை ஆண்ட தசரதரின் அரண்மனைக்கு வரார். அப்போது தசரதர் தனக்கு சந்தான பாக்கியம் இல்லை என எண்ணி வருந்தி கொண்டிருந்தார். தசரதருக்கு ராமருக்கு முன் பிறந்த மகள் ஒருவர் உள்ளார். அவர் யார், ஏன் ராமாயணத்தில் பெரிதும் பேசப்படவில்லை என்பதை பற்றி சிறிய காணொளி ஒன்று நம்ம சேனல்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க போய் பாருங்க. இப்ப கதைக்குள்ள போகலாம். தசரதரிடத்துல வந்த நாரதர், தசரதரே, நீங்கள் நினைத்ததை போல நினைத்தபடி இந்திரலோகம் சென்று வருகின்றீர்கள். இந்திரனும் அவர் ஆசனத்திற்கு அருகில் உங்களுக்கு ஆசனம் தந்து சிறப்பாக கவனித்து மரியாதை செய்கிறான். ஆனால் நீங்கள் அங்கிருந்து புறப்பட்டவுடன் நீங்கள் அமர்ந்திருந்த ஆசனத்தை தண்ணீர் விட்டு கழுவி சுத்தம் செய்கின்றான். நீங்கள் என்ன தீண்டத்தகாத ஆளா? இது உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம் இல்லையா அப்படின்னு கேட்க, தசரதர் நாரதரை கோபத்துடனும் குழப்பத்துடனும் பார்க்கிறார். உடனே நாரதர், நம்பிக்கை இல்லையெனில் தாங்களே நேரில் சென்று நடப்பதை பாருங்கள் என கூறி வந்த வேலை முடிந்ததென நாரதர் விடை பெற்றார். குழப்பத்தில் இருந்த தசரதர் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என நினைத்து இந்திரலோகத்திற்கு புறப்பட்டு செல்கிறார். எப்பொழுதும் போன்றே மரியாதையுடன் உபசரிக்கப்பட்டார் தசரதர். சிறிது நேரத்திற்கு பிறகு அங்கிருந்து புறப்பட்டார். இந்திரனும் வாசல் வரை வந்து தசரதரை வழி அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே சென்றார். சிறிது நேரம் அங்கேயே மறைந்திருந்த தசரதர் உள்ளே சென்று பார்த்தபோது நாரதர் கூறியபடி தசரதர் அமர்ந்திருந்த ஆசனத்தை இரண்டு தேவர்கள் தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தசரதர் மிகுந்த கோபம் கொண்டார். இந்திரனை அழைத்து செயலுக்கான காரணத்தை கேட்டார் கோபமாக. அதற்கு இந்திரன், தசரதரே, மனிதராய் பிறந்தவர் மூவருக்கு கடன்பட்டவர். அதாவது தேவக்கடன், பித்ருக்கடன், ரிஷி கடன். இதை தீர்க்காதவர்கள் பாவிகளாகின்றனர். அவ்வகையில் பார்த்தால் மகனை பெற்றால் மட்டுமே பித்ருக்கடன் தீரும். அதன்படி மகனை பெறாத நீங்கள் பாவம் புரிந்தவர் ஆகின்றீர். பாவிகள் அமர்ந்த ஆசனத்தை சுத்தம் செய்ய வேண்டியது எங்களுடைய கடமையாகும் அப்படின்னு இந்திரன் சொல்ல, இந்திரனை பார்த்து, இந்திரா, புதல்வன் இல்லை என்ற காரணத்தால் நீ என்னை அவமதித்து விட்டாய். இனி புதல்வனை பெறாது மீண்டும் இந்த இந்திர சபையில் அடியெடுத்து வைக்க மாட்டேன் என்று சபதம் செய்துவிட்டு அங்கிருந்து செல்கிறார் தசரதர். தன் அரண்மனைக்கு திரும்பிய தசரதர் குழந்தை பேறு பெற என்ன வழி என்று ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அப்போது அவர் மனைவி சுமத்திரை வேண்டுகோளின்படி முனிவர் ரிஷ்யசிருங்கரை வரவழைத்து புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து தசரதருக்கு ராமர் உட்பட நான்கு புதல்வர்கள் பிறக்கின்றனர். இது போன்ற மற்றொரு புராண கதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.